கோடை காலம் ஆரம்பித்து விட்டது. உடலை குளிர்ச்சியாக வைக்க தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏனென்றால் உடல் அதிக உஷ்ணமானால் பல்வேறு உடல் உபாதைகளை சந்திக்க நேரிடும். நமது உடல் சூட்டை கட்டுக்குள் வைக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் உஷ்ணத்தை இயற்கையாக கட்டுப்படுத்தும் சில உணவுப் பொருட்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடல் சூட்டை கட்டுப்படுத்தும் ஒரு முக்கிய உணவுப் பொருளாக இளநீர் உள்ளது. மேலும் கோடை காலத்தின் போது ஏற்படும் சருமம் தொடர்பான ஒவ்வாமை பிரச்சனைகளை எதிர்கொள்ள இளநீர் ஒரு சிறந்த தீர்வாக உள்ளது. எனவே கோடை காலத்தில் தினமும் குறைந்தபட்சம் ஒரு இளநீராவது குடிக்க வேண்டியது அவசியம். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் ஒரு கோடைக்கால உணவுப் பொருள். வெள்ளரிக்காயினை அப்படியே சாப்பிடுவது அல்லது வட்ட வடிவில் வெட்டி கண்ணிமைகளுக்கு மேல் வைத்து ஓய்வு எடுப்பது உடல் சூட்டை குறைக்க உதவும். அது மட்டுமல்ல, உடல் எடை குறைப்பதற்கு வெள்ளரிக்காய் சிறந்த உணவாக உள்ளது. புதினாவை வைத்து சட்டினி, சாதம் என ஏதேனும் ஒரு வடிவில் தினமும் நமது உணவில் உட்கொள்வது உடல் சூட்டை குறைக்க உதவும். மேலும் புதினாவில் உள்ள மருந்து குணங்கள் வயிற்றுப்புண், குடல் புண்ணுங்களை குணப்படுத்தும். தர்பூசணி பழம் சுமார் 91.45% தண்ணீரால் ஆனது. கோடைக்கு ஏற்ற இந்த பழத்தை அவ்வப்போது சாப்பிடுவது உடல் சூட்டை கட்டுப்படுத்தி கோடை நோய்களிலிருந்து காக்கும். இது உடலை குளிர்ச்சியாக்குவதுடன் சரும பிரச்சனைகளை தீர்க்கிறது. தயிரை நேரடியாக எடுத்துக்கொள்ளும் போது அதிக உடல் சூட்டை அதிகரிக்கும். எனினும் லஸ்ஸி, ராய்த்தா மற்றும் மோர் என பல குளிர்பான வகையான தயிரை எடுத்துக்கொள்வது உடல் சூட்டை குறைக்க உதவும். அது மட்டுமல்ல, இது உடலுக்கு தேவையான புரதத்தை கொடுக்கும் புத்துணர்ச்சியும் அளிக்கும். கோடை காலத்தில் உடலுக்கு தேவையான சத்துக்களை அளிக்கும் ஒரு ஊட்டச்சத்து மிக்க பழமாக வாழைப்பழம் இருக்கிறது. மேலும் இந்த வாழைப்பழம் உஷ்ணத்தால் ஏற்படும் அலர்ஜிகளை போக்குகிறது. வாழைப்பழத்தில் vitamin A1, vitamin B6, vitamin B12, vitamin C, magnesium மற்றும் பொட்டாசியம் உள்ளது. இது அல்சர் அபாயத்தை குறைக்கிறது. அவகோடா என அழைக்கப்படும் பட்டர் ஃப்ரூட்டில் மோனோசாச்சுரேட் கொழுப்பு அமிலங்கள் காணப்படுகிறது. இது உடல் சூட்டை கட்டுப்படுத்த உதவுவதோடு செரிமான பிரச்சனைகளை போக்கவும் பெரிதும் உதவுகிறது. மேலும் இதில் நல்ல கொழுப்புகள், magnesium, potassium, vitamin C, vitamin K1, vitamin B6 மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் அடங்கியுள்ளது. சிட்ரஸ் பழமான எலுமிச்சையில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது உடலில் குளிர்ச்சி தன்மைக்கு பெரிதும் உதவுகிறது. எலுமிச்சையை ஏதேனும் ஒரு வடிவில் நமது உணவில் ஒரு பகுதியாக சேர்த்துக் கொள்வது உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.